வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன்.
இல்லையா? என்எஸ்கேன்னு ஒரு ஆர்டிஸ்ட் தான் தெரியுமா உங்களுக்கு? அவர் வந்து கொடைவள்ளல். அவர் எம்ஜிஆருக்கு முன்னாடி அவர் தான் கொடைவள்ளல். அவர்கிட்ட பார்த்தா எம்ஜிஆர் கொடுக்குறதே கற்றுக்கினார். அவர் என்ன பண்ணுவாராம், யாராக வந்து கேட்டால் இல்லைன்னு சொல்லவே மாட்டாராம். ஒரு தடவை அவர் ரொம்ப கஷ்டப்படுற காலத்துலேயே ஒரு வெத்தலை டப்பா வச்சிருப்பார், வெள்ளி டப்பா, அதில் சாப்பிட்டுப்பார். அப்போ வந்து கேட்பாங்களாம். அப்போ மதுரம் வந்து கோவிச்சுக்கோங்க, ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டாதீங்க. ஒன்றுமே இல்லை, மதுரம் உள்ளே போமா தண்ணி கொண்டாமன்னு உள்ளே போனோடனே அவன் வெத்தலை டப்பா கொடுத்துருவாங்க, எடுத்து போ விற்று சாப்பிட்டு வந்துருவார். அப்படி அப்போது இன்கம் டேக்ஸ்லேருந்து வராங்க. ஏன்னா எல்லாவும் தர்மம் தர்மம் தர்மம்னு எழுதியிருக்கு செலவு பூரா. அவங்களுக்கு டவுட்டு, இது சும்மா கணக்கு எழுதுறான், போய் கணக்கு எழுதுறான் சொல்லி ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரு சாதாரண ட்ரெஸ்ஸு போட்டுன்னு ஒரு பத்திரிகை மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டு வராரு. வந்துட்டு கல்யாணம் கஷ்டப்படுறோம், என் பொண்ணு கல்யாணம் எதை ஹெல்ப் பண்ண முடியுமான்னு ஒன்று அப்படின்னு பார்த்துட்டு டக்குன்னு மடியிலேருந்து 1000 ரூபாய் நான் கையில் கொடுத்துட்டாரு. எடுத்துகிட்டு போங்கன்னு அவர் அப்படியே ஷாக்காகி காலில் வந்துட்டார். சார் சத்தியமாக என்ன உங்களுக்கு தெரியவே தெரியாது, ஆனால் ஒன்றை கொடுக்குறீங்க. மனிதர்கள் அப்படிலாம் இருந்திருக்கிறாங்க. இப்போ வந்து ஃபாஸ்ட் உலகத்தில் மனிதர்களுக்கு தன் மேலே ஒரு நம்பிக்கை போயிடுச்சு. அப்புறம் செக்யூரிட்டி இன்செக்யூரிட்டியை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சோம், நாளைக்கு என்ன ஆகிடுமோ ஆகிடுமோ. அப்படிலாம் கிடையாது. நம்ம கொடுத்தா கடவுள் மேலே வந்து கொடுத்துருவாரு, மாற்றுக்கருத்தே கிடையாது. இப்போ நிறைய கொடுக்குறாங்கன்னு பார்த்தா இப்போ அஜித் கொடுக்குறாரு, விஜய் எல்லாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு யாரும் இல்லை. எம்ஜிஆர் அளவுக்குலாம் யாருமே கிடையாது. எம்ஜிஆர் பண்ணதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க. ஒரு மாப்பூசின்னு பெரிய தலைவர் தெரியுங்களா? சட்டமன்றம் நடக்குது, இதெல்லாம் முக்கியமான விஷயம் கேட்டுங்க. நெல்லைக்கண்ணன் சொன்ன விஷயம் இது. சட்டமன்றம் நடக்குது, சட்டமன்றம் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சோடனே எம்ஜிஆர் கிளம்புறாரு, அவர் முதல்வர். அப்போ மாப்பூசி உட்காந்துருக்காரு. நான் என்ன வீட்டுக்கு போகலையா? இல்லைப்பா கூலிங்காக இருக்குது, வீட்டுக்கு போனால் ஒரே ஹீட்டாக இருக்கும், வெயில் இல்லை, அதனால் ஏசியெல்லாம் இல்லை, அதனால் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கொஞ்சம் ஒரு 3 மணிக்கு 4 மணிக்கு போகிறேன். அப்படியே ஏன் இங்கே உட்காந்துங்க, வாங்க எங்கள் ரூமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் ரூம் கூட்டு வாடான்ட்டு போயிட்டார். ரூமுக்கு வந்தோடனே அங்கே ஒரு 2-3 மணி நேரம் பேசின்னு உட்காந்துருந்தாராம். அதனால் பேசி முடிச்ச அப்புறம் சரி நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னாராம். சரிப்பா ரொம்ப நல்லதுப்பா, 4 மணி ஆச்சு, இன்னும் ஒன்றும் வெயில் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனால் அந்த வீடு பூரா ஏசி பண்ணிட்டாராம். இன் பிட்வீன் 3 hours 4 hours. அந்த மாதிரிலாம் யாராவது பண்ணுவாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். அது அது கர்ணனாவே பிறந்தவர், அது கொடைவள்ளலே பிறந்தவர், அவரை மாற்று யாருமே கிடையாது. நீ யாராலும் இப்படி கேட்டோன்னு டக்குன்னு மடியில் கை வச்சுட்டு கையில் கொடுத்துருவார். ஒருத்தன் பீச்சுக்கு முதல்வராக இருக்கும்போது கார் போகுது. அப்போது அவர் பேர் வந்து ரங்காச்சாரியன் ஒருத்தர் வக்கீல், அவர் பெரிய வக்கீல். அவர் ஸ்கூட்டரில் போவார். அவர் என்ன பண்ணுவாராம், எம்ஜிஆர் கார் போகும்போது பின்னாடி போவார். ஏன்னா டிராஃபிக் கிளியர் ஆகிடும்ல, அப்படியே மெதுவாக போய் ஹைகோர்ட் வரைக்கும் போயிடுவாராம். அப்போ அது போகும்போது அந்த ஹைகோர்ட்டுக்கு முன்னாடி இந்த உழைப்பாளர் சிலக்கிட்ட ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தன் இருப்பானாம். அவனுக்கு கால் கொஞ்சம் சரியாக வராது, இருந்தாலும் வரும்போது எழுந்து நின்று அப்படியே கும்பிட்டுட்டு அப்படியே உட்காருவானாம். கார் போயிட்டே இருக்கும். இதில் எம்ஜிஆர் கார் கூலிங் கிளாஸ் வேறு. டெய்லி நடக்கும்போது பார்த்துனே இருப்பார் அவர். ஒரு நாள் ஸ்கூட்டர் நிறுத்திட்டாராம். எம்ஜிஆர் போயிட்டார். ஏயா அவரு கூலிங் கிளாஸ் போட்டிருக்காரு, காரும் கண்ணாடி கருப்பு, நீ எழுந்துக்கிறது அவருக்கு எப்படி தெரியும்?
அண்ணே கடவுளை நாம் கும்பிட்றோம், கடவுளை நம்மளை பார்க்கல, நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றான். நான் பார்த்தீங்களா உலகத்தில் இது முடிஞ்சிச்சு.
இல்லை.
ஒரு 2-3 நாள் ஆயிருக்குமா, மறுபடியும் நம்ம போனால் டக்குன்னு கார் நின்றுச்சான். போன கார் நின்று திரும்பி வந்துச்சான் அந்த இடத்துக்கு. முதல் இவர் ஷாக், இது ஏன் கார் நிற்குது, போலீஸ்காரங்க என்ன சொல்ல போகிறான்னு நினச்சிருக்காரு இவர். எம்ஜிஆர் இறங்கினாரா, நேராக போய் ஒரு கட்டு பணம் பேப்பரை சுற்றி கையில் கொடுத்து, இனிமேல் இந்த மாதிரி பிச்சை எடுக்கக்கூடாது, ரோட்டில் இருக்கக்கூடாது, போய் ஒரு கடை ஆரம்பி, புரியுதா, ஆனால் கடையில் சிகரெட் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு போனாராம். அதெல்லாம் அப்படியெல்லாம் மனிதர்கள் இல்லை, இருக்கணும்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எம்ஜிஆர் தரிசனம் சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போஸ்ட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் எம்ஜிஆர் தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.